ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட பிரியமான தேவஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு பேச இருக்கிறதான வார்த்தை ஏசாயா 51ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களெல்லாம் தேறுதல் அடையச் செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, அவர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். ஆமாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஆறுதல் சமாதானம் மிகவும் இன்றியமையாததா இருக்கு. கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு சமாதானத்தையும் ஒரு ஆறுதலையும் கர்த்தர் தருவேன்னு சொல்றாருங்க. அவர் எல்லா விதமான பாழான காரியங்களையும் எடுத்து போட்டு வனாந்தரத்தை அவர் ஏதேனை போலவும் கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் அவர் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் வல்லவரா இருக்காருங்க. அங்க பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அங்க இருக்குன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாருங்க. ஒருவேளை இந்த நாள்ல கூட நீங்க ஒரு சமாதானத்துக்காக ஒரு ஆறுதலுக்காக நீங்க ஒருவேளை நீங்க காத்து கொண்டு இருக்கலாம், நீங்க ஏங்கி இருக்கலாம். கர்த்தர் இந்த நாளில அந்த சந்தோஷத்தையும் அந்த ஆறுதலையும் கர்த்தர் தர அவர் வல்லவராயிருக்காருங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அவருக்கு நேராக நம்ம திரும்பணும். கீழே சொல்லப்பட்ட வசனத்தின்படியாய் கர்த்தருக்கு நேராய் திரும்பணும். அவருடைய வார்த்தைக்கு நேராய் நம்ம திரும்பும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை தருவாருங்க. ஏன்னா அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கே போனார். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்ததுங்க. அதனால இன்று நாள் அவரை விசுவாசிங்க. அவர் பக்கமாய் அவருடைய செவிக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே அவர் நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்துவார். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அப்பா இந்த நாளிலும் கூட நீர் பேசினது போல அப்பா உம்முடைய ஆறுதல் உம்முடைய சந்தோஷத்தை தேவநீர் எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். அப்பா எங்களுடைய வாழ்க்கையை அப்பா உம்முடைய அப்பா ஏதேனை போல அப்பா என் தேவன் நீர் மாற்றுங்க. அப்பா ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எங்களை ஆள் சூழ்ந்து கொள்ளட்டும்னு சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.